சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள.
இன்று முதல் கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். இந்த பஜனையிலும் அன்னதானம் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை திரு திருமதி கே வி கே மாசிலாமணி அவர்களும் புனிதா அவர்களும் அவர் குடும்பத்தார்களும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுகவரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தால் நீடு வாழ வேண்டுமாகும். இந்த பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார நினைத்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். சுவாமியே ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதனானந்த ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணம் சரணமையப்பா. இன்றைக்கு நம்ம கே வி கே மாசிலாமணி சாமிக்கு இன்றைக்கு பிறந்த நாள். பிறந்த நாளை முன்னிட்டு இந்த அன்னதான ஏற்றி நடத்தியுள்ளார்கள். இன்றைக்கும் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் முதல் பஜனை அவர் தான் இருப்பாரு. என்றைக்கும் அதான் நம்ம கோயிலுக்கு நிறைய செஞ்சுட்டு இருக்கிறாரு. எந்த குறை இல்லாமல் அந்த பாக்கியத்தை என்றைக்கும் அவர் ஐயப்பன் அவர் வழங்க வேண்டுமாகவும் எல்லாரும் மனதார நினைத்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யப்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதனானந்த ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா. பாவைக்கு சாற்றி நீராடினார் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து உங்கு பெருஞ்சன்னலோடு கையிலோகல பூங்குழை கோயில் ஒருவென்று கண்படுப்பே ஏங்காதே புக்கிருந்து சீர்த்தமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து என் பாவாய் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து என் பாவாய். வான்முகில் வளாதேக மலைபடம் சுரக்க மன்னன் கொன்முறை செய்க குறைவில்லாத வீடுகள் வாழ்க நான்மறை அரங்கம் ஓங்க நற்றவம் மேன்மேலும் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் ஐயன் ஐயப்பன் அருளாசியோட பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் எந்த நோய் நொடி இன்றி வாழணும். இந்த வரத்தை என்றும் கொடுக்கணும். இந்த பாக்கியத்தை என்றும் கொடுத்து என்றும் ஐயனை மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். சுவாமியே சரணமையப்பா.